மும்பையின் புகழ்பெற்ற ரயில் நிலையம் சர்ச் கேட் ரயில் நிலையம். இது நூற்றாண்டுகளுக்கும் மேலானது. இந்த ரயில் நிலையத்திற்கு தினசரி கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்கள் வந்து போகிறார்கள். இரண்டு நிமிடத்திற்கு ஒரு ரயில் இங்கு வரும் போகும். அப்படிப்பட்ட பிஸியான ரயில் நிலையத்தில் இன்று ஐந்தரை மணிக்கு தீ பிடித்தது. திடீரென்று தீ பிடித்து எரியவே மக்கள் பயந்து அலறி ஓடினார்கள். உடனடியாக அங்கே போலீசும் தீ அணைப்பு படையினரும் வந்து அந்த தீயை அணைக்க போராடி வருகிறார்கள். தீ எப்படி அங்கே எழுந்தது என்று இன்னும் தெரியவில்லை. அதற்கான விசாரணை நடந்த பிறகுதான் தெரிய வரும். ஆனால் தீயினால் யாருக்கும் எந்த பாதிப்பும் உயிர் பாதிப்பும் ஏற்படவில்லை என்று தெரிகிறது. ஆனால் உடைமைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. தீ இப்போது கட்டுக்குள் அடங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அது ஒருவேளை மின்சார தீயாக இருந்தால் மீண்டும் வரலாம் என்றும் அஞ்சப்படுகிறது.